அவங்க எப்படி பேசுவாங்க? அவங்களா பேசுறாங்க? அதிகாரம் பேசுது. அதிகாரம். நாம யார்? அதிகாரத்தில் இருந்தால் கொஞ்சம் அடக்கி வாசிப்போம். அடக்குமுறை வரும்போது எகிறி அடிப்போம். அடக்குமுறை வரும் பொழுது நிமிர்ந்து பேசுகிறவர்கள் தான் பெரியார் தொண்டர்கள். அடக்குமுறை இருக்கிற காலத்தில் பம்மி கொண்டு ஜெர்மன் ஜெயிச்சிருமா, ஜெர்மனி படிச்சிருவோமா, மன்னிப்பு கடிதம் ரெடியாக வச்சுக்கலாமா, இல்லை அவர் யார் தப்பு பண்ணிட்டு மாட்டினாலும் இல்லை அவருக்கு மனநிலை சரியில்லை. கட்சியில் சேர்க்கறதுக்கு ரெண்டு தகுதி இருக்குது. ஒன்று மனநிலை சரியில்லை, இன்னொன்று ஹிஸ்ட்ரி ஷீட்டர், போலீஸ் ரெக்கார்டில் போலீஸ் ஸ்டேஷனில் ஃபோட்டோ இருக்கணும். மூணாவது மிஸ்டு கால் கொடுக்கலாம். உலகத்திலேயே ஒரு கட்சி இந்த மாதிரி மனநிலை சரியில்லை, போலீஸ் ரெக்கார்டு, மூணாவது மிஸ்டு கால், இப்படி கட்சி நடத்தி உங்கள் கையில் அதிகாரம் கிடைத்துவிட்டால் அந்த அதிகாரம் எப்படியும் பேசும். ஆனால் தந்தை பெரியார் பேசத் தொடங்கிய போதும், இந்த இயக்கம் அடக்குமுறைகளை எதிர்த்து நின்ற போதும் நம் கையில் அதிகாரம் இல்லை. அடக்குமுறைகள் வரும் பொழுது இன்னும் ஆவேசமாக பேசுவதுதான் நம்முடைய இயல்பு, அதுதான் இயற்கையானதும் கூட. இந்த சவால்கள் ஒரு புறம். கடைசியாக தந்தை பெரியார் அவர்களுடைய ஒரே நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், தத்துவ விளக்கம் என்ற ஒரு உரை ஐயா அவர்கள் ஆற்றியது. அது சின்ன நூலாகவும் வந்திருக்கிறது. சேலம் அரசு கலைக்கல்லூரியிலே ஐயா அவர்கள் ஆற்றிய தத்துவ துறையில் ஆற்றிய உரை. அந்த உரையில் எல்லா பிலாசபி பெரியார் பேசுகிறார். எல்லாம் பேசிவிட்டு அதுக்கு நடுவில் ஒருவருடைய உள்ளம் அப்படிங்கிறது எங்கே வெளிப்படும் அப்படின்னா, தன்னை மறந்து மற்றவர்களை பற்றி பேசும்போது வெளிப்படும். அப்படி தந்தை பெரியார் அவர்கள் பேசுகிறார். இதெல்லாம் நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், மனித வாழ்க்கை நிம்மதியாக இருக்கிறது. இத்தனை கடவுள்களும் இத்தனை மதங்களும் இத்தனை தத்துவங்களும் கோடான கோடி தேவர்களும் தேவதைகளும் உலவுகிற இந்த உலகத்தில், இந்த நாட்டில் ஒரு நாள் ஒரு பொழுதாவது ஒரு மனிதன் அச்சமற்று நிம்மதியாக கவலையின்றி வாழ முடிகிறதா? இதுதாங்க பெரியாருடைய கவலை. மனிதன் எதுக்கு இதெல்லாம், எதுக்கு அரசாங்கம், எதுக்கு சமூகம், எதுக்கு சட்டம்? மனிதன் நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் கவலையாகவும் வாழ்வது, கவலையின்றியும் வாழ்வதற்கு. அதுக்கு தானே கடவுள்னு சொன்னீங்க, அதுக்கு தானே மதம்னு சொன்னீங்க. ஆனால் உலகத்தில் சிந்தப்படுகிற ரத்தம் பெரும்பான்மையும் மதத்தின் பெயரால் தானே சிந்தப்படுகிறது. கடவுள்களுடைய அவர்கள் வாழுகிற வீடுகளை இடிப்பவர்கள், அது கோயிலா மசூதியா சர்ச்சா, இவற்றை இடிப்பவர்கள் எல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களா?
கடவுள் நம்பிக்கை அற்றவர்களால் இடிக்கப்பட்ட அவர்களுடைய வழிபாட்டு இடங்களை பாருங்கள், உலகத்தில் ஒன்று கூட இல்லை. அத்தனை வழிபாட்டு தலங்களையும் இடித்தவர்கள் நம்பிக்கையாளர்கள் தான். இதை அப்ப எதுக்கு உனக்கு நம்பிக்கை? மனுஷனை ஒழுங்கா இருக்க வைக்கதாங்க இதெல்லாம் அப்படின்னு சொன்னா, ஒழுங்கா இருக்க வைக்கிறதுக்கு இன்னைக்கு யாரும் ஒழுங்கா இல்லை. ஒருத்தர் சாமியாரா போனா எப்படி இருக்கணும்? சாமியாரா போனா காவி ஆடை உடுத்தி இருக்கணும், ஒருவேளை சோறு சாப்பிடணும், தாடி வச்சுக்கலாம், மொட்டை அடிச்சுக்கலாம், மழித்தலும் நீட்டலும் வேண்டான்னு வேற திருவள்ளுவர் சொன்னார். ஆனால் சாமியார்னா இப்படி தான் இருப்பார், துறவி அப்படின்னு அவருக்கு பேர். இப்போ சாமியார்னா அவர் வந்து ஃபேஷன் ஷோவுக்கு வர்ற மாதிரி, நம்ம பிரைம் மினிஸ்டர் மாதிரி, மாறுவேட போட்டிக்கு வர்ற மாதிரி, அவங்க போட்டுக்கிற உடையை பாருங்க, அவங்க ஆடுற ஆட்டத்தை பாருங்க. இவங்கெல்லாம் புலனடக்கம் பற்றி பேச வந்தவங்க. புலனடக்கம் இந்த நம்ம நாட்டில் வந்து புலனடக்கத்துக்கு பொன் விழா கொண்டாடினார் ஒருத்தர், தெரியுங்களா உங்களுக்கு? அவருக்கு பேர் ஜெயேந்திர சரஸ்வதின்னு பேர். அவர் சாமியார். நம்மெல்லாம் வந்து ஐயாவுக்கு பொது வாழ்க்கைக்கு 50 ஆண்டு, பொது வாழ்க்கைக்கு 60 ஆண்டுனா ஒருத்தர் சாமியார் ஆனதுக்கு 50 ஆண்டு அப்படின்னு புலனடக்கத்தின் பொன் விழா அப்படின்னு கொண்டாடின சாமியாருங்க இருக்காங்க. அவங்க தான் இன்னைக்கு அரசியலை நடத்துகிறாங்க. அதான் முக்கியம். அவர்கள் தான் அரசியலை நடத்துகிறார்கள். அவர்களுடைய அரசியல் ஆபத்தான அரசியலாக இருக்கிறது. மக்களை வெறுப்பின் பால் திருப்புகிற அரசாக இருக்கிறது. ஒருவரை ஒருவர் அன்போடு நட்போடு பார்க்க முடியாத ஆட்சியும் அரசியலும் கலந்து கிடக்கும் பொழுது அதை மாற்றுவதற்கு நமக்கு என்ன இருக்கிறது? நம் கையில் பெரியார் என்ற தத்துவம் இருக்கிறது. பெரியார் என்கிற மனிதர் இருக்க மாட்டார், அது இயற்கை. ஆனால் பெரியார் என்கிற தத்துவம் நம் கையில் இருக்கிறது. வெறுப்புக்கு மாற்று எது? அன்புதான். அதிகாரத்திற்கு மாற்றியது உரிமை குரல்தான். அதை போல இந்த மதவாதிகளுக்கு மாற்று பெரியார் தந்த பகுத்தறிவு மருந்துதான். அதை எடுத்து சொல்லுவதுதான் நம்முடைய கடமை என்கிற அந்த கடமையை நினைவூட்டுகிற இந்த நாளில் இங்கு இவ்வளவு பேர் கூடியிருக்கிறீர்கள்.